அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்களோட ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம கடந்த 2 நாட்களாக பேசின விஷயம் அப்படியே பிரதிபலிச்சிருக்குங்க. ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும், நீங்களும் ரொம்ப ஷாக் ஆகுவீங்க வரக்கூடிய தகவல் எல்லாமே. ஐரோப்பா நாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கரைய ஆரம்பிக்குது. குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு முடிவு எடுத்தாங்கல்ல, ஒட்டுமொத்த ஆயுத உதவிகளை நான் ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணுறேன்னு சொன்னார் இல்லையா? அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் எல்லாமே ஐரோப்பாவுக்கு எகைன்ஸாக அமைந்திருக்கிறது. ஜெலன்ஸ்கி கொடுத்த அறிவிப்புகள் என்ன? அமெரிக்காவுடைய துணை அதிபர் வந்து மற்றொரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க ஜெலன்ஸ்கிக்கு, பயன்படுத்திக்கோங்கன்றாங்க. சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன? அங்கே அரப் கூட்டமைப்பு வந்து காசாவுக்குள்ளார ஒரு மிகப்பெரிய ஒரு சம்மிட் ஒன்று கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப முக்கியமான நாள் இல்லையா, மார்ச் 4 அரப் சம்மிட் வந்து இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி எமினி ஹவுதிகள் மறுபடியும் ஒரு அமெரிக்கானுடைய ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்ததாக சொல்லப்பட்டிருக்காங்க. நிறைய தகவல்கள் அலசி ஆராயப்புறம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மொதல் டைலாக் ட்ரம்ப்போட டைலாக்கோட ஆரம்பிக்கலாமா? ஏன்னா ஒரு பேர்லாம் சொல்லலை. சம்ஒன், சில பேர் வந்து அமைதியை விரும்பலை, ஆனால் அந்த பர்சன் வந்து ரொம்ப நாள் இருக்க மாட்டார், வெரி லாங், ரொம்ப நாளாக இருக்க மாட்டாருன்றாங்க. அப்போ பதவியில் இருக்க மாட்டாருன்னு சொல்கிறாரா இல்லை வேறு என்ன சொல்ல வராருன்னு தெரியல. ஆனால் இந்த டைலாக் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சில பேர் அமைதியை விரும்ப மாட்டேன், ceasefire, no ceasefire, no ceasefire, no சீஸ்பயர்னு சொல்கிறாங்க இல்லையா? இந்த ஆட்களுக்கெல்லாம் ஒரே ஒன்று தான், ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க அப்படின்ற, அதாவது பதவியிலையா இல்லை வேற என்ன அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கோட உள்ள போகலாம். ஐரோப்பாவுடைய முரண்பாடுகள் என்ன அப்படின்னா, தொடர்ந்து அமெரிக்கா தரப்புல சொல்லப்படுகிற விஷயங்கள்னா, நேட்டோவில் நாங்கள் கொடுத்த ஃபண்டிங்கை விட நீங்கள் கரெக்டாக கொடுக்கல, உங்களோட ஜிடிபியிலேருந்து 5% கொடுங்க, நாங்கள் பெரிய அளவுக்கு நாங்கள் ஃபண்டிங் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டு சுமத்திட்டே இருக்கிறாங்க இல்லையா? அது இல்லாமல் நாளை இரவு ஒரு மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க இல்லையா? அதுவும் ஒரு சில அரசியல் புரசலான செய்திகள், கிட்டத்தட்ட 70%க்கு மேலே கண்டிப்பாக நேட்டோ நாடுகள் ஐரோப்பா விட்டு வெளியேற போகுதுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன கேள்வி, அமெரிக்காவோட கேள்வி என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து உர்சல்லா வாண்டர் லியான் அவர்கள் வந்து 800 பில்லியன், எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 800 பில்லியன் டிஃபென்ஸ் பட்ஜெட்டை வந்து உருவாக்கணும். அதாவது உக்ரைனுக்கு உதவி செய்யறதுக்கு மட்டும் இல்லாமல் ஐரோப்பானுடைய டிஃபென்ஸை நம்ம வளர்த்தணும்னு சொல்கிறாங்க. இப்போ அமெரிக்கா அதே கேள்வி தான் கேட்குறாங்க, அந்த 800 பில்லியன் உக்ரைனுக்கு உதவி செய்யறதுக்காகவா இல்லை நேட்டோ நாடுகளை இன்னும் நாங்கள் அந்த பெண்டிங் ப்ராஜெக்ட் இருக்குல்ல அதுக்கு நீங்கள் கொடுக்க போகிறீங்களா? அதையும் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிவிடுங்க. ஏன்னா நான் உங்களுடைய ஃபண்டிங் நிறைய பெண்டிங் இருக்குன்னு சொல்கிறீங்க, அதில் எது நீங்கள் மேட்ச் பண்ண போகிறீங்கன்னு தெரியலன்றாங்க. அது ஐரோப்பா பதிலளிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது சிம்பிளாக இதை நம்ம எப்படி உள்ளடி அர்த்தமாக என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இங்கே நேட்டோனுடைய ஃபண்டுக்கே உங்களால் ஜிடிபி ஒதுக்கி உங்களால் கொடுக்க முடியல. உக்ரைனுக்கு பாதிக்கு மேலே நாடுகள் ஒன்றுமே கொடுக்கல. இதில் நீங்கள் 800 பில்லியன் யாரு கொடுக்க போகிறீங்க? உக்ரைனுக்கு கொடுக்க போகிறீங்க. இதை நான் நம்பணுமா? அந்த டைலாக்கை நம்ம புரிஞ்சுக்கணும். அதான், வேற ஒன்றும் சொல்லல. ஹங்கேரி விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்து இன்னைக்கு வீட்டோ கொண்டு வந்து தடுத்துட்டார். ஒரு 150 பில்லியன் பக்கம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா, ரஷ்யாவுடைய முடக்கப்பட்ட சொத்துக்கள் அது இதுன்னாங்க இல்லையா, அது எல்லாமே கம்ப்ளீட்டாக போதும் போதும் நிப்பாட்டு, வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வா, கிளம்பு காத்து வரட்டுன்ற மாதிரி முடிச்சிட்டாங்க. இது நம்ம தொடர்ந்து 2-3 நாட்களாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான். சரி, இப்போ நம்ம மிக முக்கியமாக பேச வேண்டியது என்னன்னா, உர்சலா வாண்டர்லியான்னு இல்லை, இத்தாலியினுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி இருக்காங்க இல்லையா, அவங்க கொடுத்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான். இதை மட்டும் ஒரு கொசுவர்த்தி எடுத்து சும்மா ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க. மேபி நான் ஆர்கே சேனல்ல சொல்லியிருந்தேன், அந்த வீடியோ பதிவு கூட உங்ககிட்ட போடுறேன். ஜெலன்ஸ்கி கிட்ட அவங்க கை கொடுக்கும்போது அந்த டைலாக் கூட சொல்லியிருந்தேன், வேண்டா வெறுப்பா பிள்ளையை பற்றி காண்டாமிருகன்னு பேர் வச்சாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னல. அவங்க கை கொடுத்தது சும்மா ஒரு கட்டாயத்துக்காக ஒரு இதுக்காக தான் கை கொடுத்தாங்க, ஆனால் இது ரொம்ப நாள்லாம் நீடிக்காதுங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா. இன்னைக்கு காலையில் என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க, யூகேவுக்கும் பிரான்ஸுக்கும் இங்கே பாருப்பா, நீங்கள் உங்கள் ட்ரூப் என்ன அனுப்பிக்கோங்க, நாங்கள் எங்கள் ட்ரூப் எல்லாம் நான் அனுப்ப வாய்ப்புகள் இல்லை, வேணா நான் ஆதரவு கொடுக்குறேன், அதாவது வாயிலே ஆதரவு நான் என்ன ஆதரவு உண்டுப்பா உங்களுக்கு கண்டிப்பாக உண்டுன்னு வேணா சொல்கிறேன், ஆனால் வீரர்களை என்னால் அனுப்ப முடியாது அமெரிக்காவை எதிர்த்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த டைலாக்கை நம்ம அன்னைக்கே ப்ரிடிக்ட் பண்ணிட்டு ஒரு வகையில் நம்ம பெஸ்ட் அப்படின்னு நினச்சிக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு சம்பவம் இருக்குது. போலந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் டொனால்ட் டஸ்க் அவர்கள் ஐரோப்பாவுடைய கூட்டத்தில் காலடி வைக்கும் போது அப்படியே மண் புழுதி கிளம்ப அப்படியே டன் டட டன் டட நடந்து ஒரு மியூசிக் மைக்கை பார்த்தோன்னே ஒரு டைலாக் சொன்னார். எங்க நாட்டில் இருப்பதோ 500 மில்லியன், அமெரிக்காவில் இருப்பதோ 300 மில்லியன், அங்க இருப்பதோ வெறும் 150 மில்லியன். யார் யாரிடம் வந்து கெஞ்சுவது? ஏன் ஜெலன்ஸ்கி அங்கே சென்றார்? ஏன் இங்க அவர்கள் சொன்னார் 500 மில்லியன் மக்கள் பெருசா, சும்மா 300 மில்லியன் மக்கள் கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்கிறாங்க என்னமோ, அங்க 150 மில்லியன் மக்களை ஏத்து போரிடுறதுக்கு ரஷ்யாவை சொல்றாரு, அமெரிக்காவை சொல்றாரு. விடுவோமா நாங்கள்? விடவே மாட்டோம், அடித்து நொறுக்கி துவம்சம் பண்ணி தூளாக்க போறோம்லாம் சொல்லியிருந்தார் இல்லையா. சரி, ஓகே, சம்பவம் ரொம்ப பெருசா இருக்குதான் போல. அங்க எல்லாமே அந்த மேடை ஏறும்போது சொல்லப்படுகிற விஷயங்கள் அப்படியே கீழே இறங்கி இன்னைக்கு சொன்னாரு பாரு ஒரு டைலாக்கு, அவ்வளவுதான். ஆள் பொடேன்னு கீழே விழுந்து ஜெலன்ஸ்கினா யாருங்கன்னு கேட்டார். அந்த மாதிரி டைலாக் தான். ஏன்னா இன்னைக்கு அமெரிக்கா கொண்டு வந்தது ஒரே ஒரு சின்ன ஆயுதங்கள் கூட இல்லை, யுஎஸ்ஏடு கூட இனி உக்ரைனுக்கு இன்று காலை முதல், இன்று அதிகாலை 12 மணி முதல் நிறுத்தப்படும் சொல்லிட்டாங்க. அப்ப ஏற்கனவே போலந்துடைய எல்லை பகுதியில உக்ரைனுக்காக கொடுக்கப்படுகிற ஆயுதங்கள் இனி கொடுக்கப்படுமா இல்லையா அப்படின்றதுக்கான பதில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஐயா எங்க விமான தளத்துல எல்லாமே ரெடியா தான் இருக்கு, ஆனா எப்ப அமெரிக்கா சொல்லிட்டாங்களோ அப்ப இருந்து நாங்க கொடுக்க தயாராக இல்லை. அது மட்டும் இல்லை, எங்களுடைய ஆயுதங்கள் கூட அங்கே ஒப்புதல் இல்லாமல் நாங்கள் கொடுக்க மாட்டோம், வேணும் என்றால் நாங்கள் வாயில் ஆதரவு கொடுத்து விடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. யாரு? போலந்து. ரெண்டு கலந்துருச்சு. ஒன்னு யாரு? அங்க இத்தாலினுடைய ஜார்ஜியா மெலோனி அவர்கள், போலந்து. போலந்து கலந்துரோன்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான். இந்த ரெண்டுமே நம்ம 2 நாளைக்கு முன்பு பேசப்பட்ட விஷயம் தான். ஸோ அதை ஹாப்பியா இருங்க. ஏன்னா நம்ம சொல்லப்படுகிற கணிப்புகள் எல்லாமே துல்லியமாக தான் ஓரளவுக்கு நடந்துட்டு வரதில்லை, எல்லாமே கரெக்டாக தான் நடக்குது. ஏன்னா நிறைய பேர் ஜெலன்ஸ்கி வந்து சிங்கத்தின் குகையிலே சீண்டிட்டு வந்துட்டார், அவர் தான் மனுஷங்கள்லாம் பேசினாங்கல்ல. இன்னும் 2 மாசத்துல பாருங்க என்னன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு அந்த பிரகாசமான வெளிச்சம் கிளியரா தெரியுது. ஆனா நார்வே என்ன சொல்லிட்டாங்கன்னா 1.7 ட்ரில்லியன் அளவுக்கு எங்களோட லாபத்திலிருந்து இருக்கக்கூடிய பங்குகளை நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்க போறோம், உக்ரைனுக்கான சப்போர்ட்டை வந்து கொடுக்க போறோம்னு இருக்காங்க. அந்த நார்வேவுக்குமே ஒரு சில செக் வைக்கிறாங்க. அது என்னன்றது இன்னும் ஒரு 2-3 நாள் நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்றேன். இன்னொன்று வந்து பெல்ஜியம். பெல்ஜியத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நேட்டோவுக்கான பூஸ்ட் வந்து எங்க ஜிடிபிலிருந்து 2% ஏத்துறோன்றாங்க. 1.3% செலவழிச்சிருந்தாங்க, இப்போ நாங்கள் 2% ஏத்துறோன்றாங்க. ஐயா அங்கே நேட்டோவே இருக்கா இல்லையான்னு தெரியல, இதுக்கப்புறம் நீங்கள் செலவழிச்சா என்ன, செலவழிக்கலாம் என்னன்ற ஒரு கேள்வியோட ஆஸ்திரேலியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் வீரர்களை அனுப்புகிறோம், அதாவது அமைதிக்கான வீரர்கள், போரிடுவதற்கான வீரர்கள் அல்ல, அமைதி ஏற்படுத்துவதற்கான வீரர்கள் நாங்கள் அனுப்புகிறோம், மேற்கொண்டு நாங்கள் 1.5 பில்லியனும் நாங்கள் கொடுக்குறோன்ட்டாங்க. சரி, ஆஸ்திரேலியா சொன்னதுக்கும் யூகே சொன்னதுக்கும் அப்புறம் பிரான்ஸ் சொன்னதுக்கும் நம்ம ஒரு ஒற்றுமையை கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ இவங்க வீரர்கள் அனுப்புறாங்க, ஆனால் ஆஸ்திரேலியா அமெரிக்காவுக்கு அனுப்புறாங்க, யூகேவும் பிரான்ஸும் வந்து சண்டை போறதுக்காக அனுப்புறாங்க. அதை ரொம்ப ஸ்கெட்ச் எடுத்து அண்டர்லைன் பண்ணுவாங்க. இப்ப ஜேடி வேன்ஸ் அவர்கள் சொன்ன டைலாக் தான் அப்படியே நம்ம டைலாக்கை கொண்டு வந்து அப்படியே சொல்லியிருக்கிறாருங்க. நம்ம என்ன சொல்லுவோம், ஜெலன்ஸ்கி எப்பெல்லாம் ஐரோப்பாவுக்கு போறாரோ இல்லை எப்பெல்லாம் அந்த கூட்டமைப்புல கலந்துக்கிறாரோ, ஐரோப்பா கூட்டமைப்புல, நான் உங்கள் நாட்டின் சுதந்திரத்தை பேணி காக்கிறேன், நான் இல்லை என்றால் உங்கள் நாடு என்றோ கைப்பற்றப்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதனால நம்ம அவருக்கு பேர் என்ன வச்சோம், ஐரோப்பாவின் ரட்சகர், ஐரோப்பாவின் சுதந்திர போராட்ட வீரர் சொன்னோம் இல்லையா. ஏங்க இந்த டைலாக் அப்படியே ஜேடிஓன்னு சொல்லியிருக்கிறாருங்க. சில பேர் வந்து ஜெலன்ஸ்கி வந்து இப்போ ஐரோப்பாவுடைய கூட்டமைப்புக்கு போனார்னா அவங்க நட்பு வட்டாரங்கள்லாம் வந்து ஃபைட்டர், ஃப்ரீடம் ஃபைட்டர் வாழ்க, ஃப்ரீடம் ஃபைட்டர் ஃபார் எவர்ன்றெல்லாம் ஒரு புகழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லாம் கரெக்டாக தான். அது யாரோட பணம், யாருடைய வெடிமருந்துகள், யாரோட வாழ்க்கைகள் இழக்கிறாங்க, அதை என்னைக்காவது திங்க் பண்ணி பார்த்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டுட்டு ஒரு 20,000 30,000 வீரர்களை மட்டும் சும்மா அங்கே எல்லை பகுதியில் அனுப்பிட்டு 30-40 வருஷம் இந்த போரை நாங்கள் தொடர போறோம்னு சொல்றதெல்லாம் வாழ்க்கையில ஏதாவது நடக்கக்கூடிய விஷயங்களா? எதுக்குமே தேவையில்லாத ஒரு விஷயம் இது. வந்து 1% கூட நடக்காது. முதல்ல ஐரோப்பா நாடுகளே, நீங்க உண்மையில் உங்க நாடு மீது அக்கறை இருந்தால், தினந்தோறும் அகதிகளால் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒரு கார் எடுத்து சர்வசாதாரணமா உள்ள நுழைஞ்சு தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. வாரத்திற்கு 4 தகவல் வந்துட்டு இருக்கு. அங்க கூத்து கத்தி குத்து நடக்குது, இங்க கத்தி குத்து நடக்குது. முதல்ல உங்க நாட்டை முன்னேற்ற வழியை பாருங்க. அங்க பெரிய பிரச்சனையாகிட்டு இவங்க கோட்டையை விட்டுட்டு அங்க போய் நீங்க உக்ரைனை காப்பாத்துறான்னா, அவங்க ரஷ்யா வந்து உங்க நாட்டை அழிக்கணும்னு இல்லை, ஏற்கனவே நீங்க அழிஞ்சிட்டு இருக்கீங்க. அகதிகளால உங்களுக்கு ஒண்ணுமே இல்லாம போயிட்டு இருக்கு. அதை வந்து பாருங்க. நீங்க ஒன்றும் பண்ண தேவையில்ல. இதுக்கப்புறம் எப்படி அமைதி கொண்டு வரணும் மட்டும் பாருங்க. நாங்க எப்ப ஆயுதங்களை வந்து முழுமையாக நிறுத்தணுமோ அது இனி எங்க வழிக்கு வந்தே ஆகணும். இனி அமைதிக்கான பேச்சுவார்த்தையை நாங்க தொடங்க போறோம்ட்டாங்க. இதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி வந்து மனசு மாறி நான் அமெரிக்காவுக்கு போறேன் அப்படின்னு சொன்னா கூட, ஏன்னா இன்னைக்கு காலையில யூகேனுடைய பிரதமர் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் இந்த பிளானோடு எடுத்துட்டு அமெரிக்கா கிட்ட போறேன்னு சொன்னார் இல்லையா? நீங்க எத்தனை பேர்னாலும் வந்து பேசுங்க, ஏன்னா உங்க ஊர் நாட்டாமையை கூட அனுப்பி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா பொது வெளியில் மக்கள் மன்றத்தில் பகிரங்க மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் நாங்கள் ஜெலன்ஸ்கி கிட்ட இனி அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவோம், இல்லைன்னா அவங்க கிட்ட அக்ரிமெண்ட்டு சைன் கிடையாதுன்ட்டாங்க. இப்போ சைடில் ஒரு சில ஐரோப்பா நாடுகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இருந்தே நம்ம ஐரோப்பாவுடைய ப்ராடக்ட் வந்து பாய்கட் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு அவங்களால செயல்படுத்த முடியும்னு தெரியல. இப்பயும் நான் சொல்கிறேன், ஐரோப்பா நாடுகள் பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறமும் பெரிதாக உக்ரைனுக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா ஐரோப்பாவை ரெண்டா மூணா உடைச்சிடுவாங்க அமெரிக்கா. ரெண்டா மூணா கண்டிப்பாக அதை வந்து எப்போ ஐரோப்பா ஃபீல் பண்ண போறாங்கன்னு தெரியல. இல்லை நான் கண்டிப்பாக சுதந்திர போராட்ட தியாகிக்கு நான் வந்து காசு கொடுத்து தான் தீரும் அப்படின்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஐரோப்பா நிச்சயம் பிரிய போகிறது. ஈஸியாக முடிச்சிடுவாங்க. இது மெலை இருக்கிறார் இல்லையா, மெலை அவர்கள் எப்ப ஜெலன்ஸ்கி போயிட்டு எங்க தானே தலைவர் நிரந்தர அதிபர் ட்ரம்ப் அவர்களை எதிர்த்து பேசினாரோ அப்பயே அவர் ஜெலன்ஸ்கி கூட இருக்கக்கூடிய போட்டோ எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிட்டாராம். எக்ஸலத்தில் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி டெலீட் பண்ணிட்டாராம். ஏன் டெலீட் பண்ணீங்கன்றதுக்கு இதை பற்றின கருத்துக்கள் நாங்கள் சொல்ல விரும்பவில்லைன்ட்டாங்க. இப்போ நம்ம ஜெலன்ஸ்கியோட 3 வித கருத்துக்களை பார்த்துடலாம். கருத்து நம்பர் 1, அதாவது அவங்களுடைய ஃபாரின் அஃபேர்ஸ், உக்ரைனுடைய ஃபாரின் அஃபேர்ஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ட்ரம்ப் வந்து எங்களுக்கு ஆயுதங்கள் நிறுத்தப்பட்டது வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம். என்னது நம்பிக்கை துரோகம்? இது வந்து இந்த பெர்ல் ஹார்பர் துறைமுகத்தின் இரண்டாம் உலகத்தை தப்போ ஒரு தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, அந்த தாக்குதலை விட மிக மோசமான தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது எங்கள் மீது, நம்பிக்கை துரோகத்தின் விளைந்த தாக்குதல் ரொம்ப சொன்னாங்க இல்லையா, அதோட கம்பேர் பண்ணிட்டாங்க. சரி, நம்பிக்கை துரோகம் வந்து நீங்க பைடன் கிட்ட போய் கேட்டிருக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்க எங்க கிட்ட வந்தீங்கன்னா கூட ஆலோசனை சொல்லியிருப்போம், இது ரொம்ப நாள் தாங்காது, பொழைக்கிற வழியை பாருங்கன்னு சொல்லியிருக்கலாம் ஒன்று. சரி, இரண்டாவது ஸ்டேட்மெண்ட், ஜெலன்ஸ்கி வந்து எங்களுக்கு செக்யூரிட்டி அக்ரிமெண்ட் தேவை, அது இருந்தால் மட்டும்தான் நான் அமைதிக்கு வருவேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன். ஆனால் எனக்கு ஐரோப்பாவும் தேவை, அமெரிக்காவும் தேவை, அமெரிக்கா வந்து எனக்கு செக்யூரிட்டி கேரண்டி கொடுத்தே தீரணுன்றார். சரி, ரைட்டு, மறுபடியும் அமெரிக்கா உள்ளே கொண்டு வரீங்க. ஐயா நீங்கள் தானாங்க ஐயா போயிட்டு சிங்கத்தின் குகையிலே சென்று சிங்கத்தை சீண்டி விட்டோம் என்று கூறினீர்கள், மறுபடியும் ஏன் நீங்கள் அமெரிக்காவிடம் செல்கிறீர்கள்? அமெரிக்கா உதவி இல்லாமல் எங்களால் அமைதி ஏற்படுத்த முடியாது என்று மறுபடியும் ஜெலன்ஸ்கி சொல்றார். சரி, இங்க மட்டுமானா அங்கே ஜெர்மனி கொஞ்சம் போய் உசுப்பேத்திருக்கிறார். ஏன்னா இப்போ அடுத்து புதிய அதிபர் வந்து இந்த ஃப்ரைட் மெர்ஸ் வராங்க இல்லையா, ஃப்ரைட் ரிஸ்மெர்ஸ் வரார் இல்லையா, அவர்கிட்ட போயிட்டு தலைவரே சிடியூ பார்ட்டி அவர்கள்கிட்ட பேசினேன், பெரிய அளவுக்கு உதவிகள் கொடுக்குறேன்னாங்க, ஒரு 500 மில்லியனுக்கு மேலே உடனடி உதவிகள்லாம் சொல்கிறேன்னாங்க. இந்த இக்கட்டான காலகட்டத்தில் அனைத்து வித உதவிகள் நாங்கள் செய்ய தயாராக இருக்குன்றாங்க. அந்த டைலாக் கூட அது எப்படி நம்ம எடுத்துக்கலாம்னா, இன்னும் ஒரு சான்சலராக கூட பதவி ஏற்றுக்கல, ஆனால் அவரால் எப்படி ஒரு 500 மில்லியனுக்கு மேலே கொடுக்க முடியும்னு எனக்கு தெரியல. ஏன்னா கூட கூட்டணி ஆட்சி இல்லாமல் அவரால் ஆட்சி நடத்த முடியாது. கூட்டணி கட்சிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்பயே ரஷ்யா கிட்ட மறுபடியும் நாங்கள் அட்லீஸ்ட் பைப் லைன் மற்றதாவது நம்ம ஓப்பன் பண்ணலாம், பொருளாதாரம் ரொம்ப சீர்குலைஞ்சிருக்கு, அமெரிக்கா ரொம்ப ஏற்றும் அப்படின்னா இருக்கிற கம்பெனி காலி ஆகிடும், அதனால பார்த்து அனுசரித்து போயிடலாம்னு இப்போ இந்த பக்கம் ஒரு டீம் கிளம்பிடுச்சு. இவர் மட்டும் வச்சுன்னு என்ன பண்ண போறார்? ஏன்னா 313லேருந்து 17 இருந்தால் தான் ஆட்சி அமைக்க முடியும். இந்த ஃப்ரைட் ரிச்மர்ஸ் வந்து எவ்வளோ ஜெயிச்சாரு? 145. 145 எங்க, 317 எங்க? அப்ப இவர் யார் யார்கிட்ட கூட்டணி வைக்கணும்? அப்ப இவர் சொல்லப்படுகிற வசனங்கள், சொல்லப்படுகிற டைலாக்கெல்லாம் இவங்களால் நிறைவேற்ற முடியுமா? உக்ரைனுக்கு ஒரு பொழுதும் நிறைவேற்ற முடியாது. அதெல்லாம் தண்ணியில எழுதி வைத்த வார்த்தைகள். இந்த வார்த்தையெல்லாம் தண்ணியில எழுதி வச்சா கூட அலையில ஏதோ கொஞ்ச நேரம் கண்ணுக்கு தெரியும், அது கூட தெரியாம போயிடும். ஆனா இங்க வந்து நாங்க உடனடியாக 300 மில்லியன் கொடுக்கணும்னு இங்க ஜெலன்ஸ்கி வந்து ஆஹா எங்களுக்கு ஜெர்மனி வந்து காப்பாற்ற போகிறதுலாம் சொல்றது நம்புறது என்பது இந்த மாதிரி ஏமாந்த ஆளுங்களை சொல்லி ஏமாத்தி நம்பலாம். ஆனா இன்னைக்கு உக்ரைன் வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க. 2 எண்ணெய் கிணறுகள் மீது அடுத்தடுத்து ரோஸ்டோ ரீஜியன்லும் சரி, அப்புறம் வந்து இன்னொரு ரீஜியனும் வந்து மொத்தம் 2 ரீஜியனில் ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்தினாங்க. ஆனால் வச்சாங்க பாரு, ரஷ்யா அடிச்சாங்க பாரு ஒரு தாக்குதல் ஒடிசா துறைமுகத்தில் நடத்தியிருக்காங்க. குறிப்பு என்ன தெரியுங்களா? யூகேனுடைய கப்பல் ஒன்று ஒடிசாவில் வந்து ஆயுதங்களை இறக்கிறதுக்காக நிறுத்துறாங்க, முடிச்சிட்டாங்க. கண்டெய்னர் ஷிப் மொத்தமாக முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து யூகேவால் மெல்லவும் முடியல, சொல்லவும் முடியல, என்ன எப்படி நடந்தது, இது எப்படி கண்டனமும் தெரிவிக்க முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அமெரிக்கா கூட்டம் இருந்தால் கூட பரவாயில்ல, அமெரிக்கா தான் சொல்லிட்டாங்களே எங்களோட உதவி இல்லாமல் நீ எங்கனாலும் கொடுத்துக்கோங்கன்ட்டாங்க. அப்போ 2 சம்பவத்தை நினச்சி பாருங்க, ரொம்ப குரூஷியல் 2 நிகழ்வுமே. ஒரு 2 நாளைக்கு முன்பு உக்ரைனுடைய பெட்டாலியன் மீது தாக்கல் நடத்துறாங்க. 150 அவங்களுடைய இராணுவ வீரர்கள், 20 குறிப்பாக நேட்டோ மெம்பர்களும் மற்ற நாட்டு மெம்பர்களும் சொல்றாங்க. நிறைய இழப்புகள்ன்றாங்க. அது கொஞ்சம் லைட்டா சந்தேகம் வந்தது. ஆனா இன்று என்ன சந்தேகம் வந்ததுன்னா, அது எப்படி கரெக்டாக நாங்கள் எந்த கண்டெய்னர் ஷிப்பில் ஆயுதங்கள் கொடுக்குறோம்னு தெரிஞ்சு ஒடிசா துறைமுகத்தில் வந்து நிற்கிறாங்க. ரஷ்யா தாக்கல் நடத்துது, ஒன்றுமே இல்லை, முடிச்சுட்டாங்க கதையை. இது நாளைக்கு பரபரப்பாக வெளியே வரும் பாருங்க. இது வந்து சுட சுட வந்த செய்தி. இந்த சுட சுட வந்த செய்தி என்னவென்றால், இந்த ஆயுதம் காலி. சரி, இங்கே ஓரளவுக்கு நம்ம கன்க்ளூஷன் வந்துட்டோம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகிறதுன்றதெல்லாம் நம்ம கன்க்ளூஷன் வந்துட்டோம். இப்போ இந்த கனடா மீது பொருளாதார தடை, அங்கே மெக்சிகோ மீது பொருளாதார தடையெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, அதனால் கனடானுடைய ஆளுங்கட்சி ஜஸ்டின் ட்ரூடோனுடைய பார்ட்டி என்ன கேட்குறாங்கன்னா, எங்களை காப்பாற்றணும் அப்படின்னா இப்போது நிலைமைக்கு யூகேவால் தான் முடியும். யூகே ரெண்டு அணுகுண்டு கொடுத்தீங்கன்னா நாங்களும் பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு இங்கே நாங்கள் ட்ரம்ப்பை மிரட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லைன்னா ஐயா உங்கள் பகுதியை பிடிச்சிடும், அந்த பகுதியை பிடிச்சிடும், எங்களை மிரட்டாங்க ஐயா, எங்களுக்கு ரெண்டு அணுகுண்டு பாக்கெட்டில் போடுற மாதிரி கொடுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏதோ அணுகுண்டு ஆள் ஆளுக்கு ஒன்று பாக்கெட்டில் போடுற மாதிரி பேசிக்கிறாங்க. நேற்று என்னன்னா இவர் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் என்ன சொல்றாரு, நாங்கள் அணு ஆயுதம் இது ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் கொடுக்குறேன்னு சொல்றாரு. அது ஐரோப்பா நாடுகள் எல்லா நாடுகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் நீங்கள் எப்படி நம்புறீங்க? அப்போ ஹங்கேரிக்கு நீங்கள் கொடுப்பீங்களா? ஸ்லோவாக்கியாவுக்கு கொடுத்துருவீங்களா? இல்லை ரொமானியாவில் ஜாக்ரோஸ் அவர்கள் தான் ஜெயிப்பார்னு உறுதியாக சொல்கிறாங்க, அது அவர்கிட்ட கொடுத்துருவீங்களா? இல்லை அதே பிரான்ஸோட எதிர்கட்சி மரியன் லீபன் அவர்கள்லாம் நீங்கள் பயங்கரமாக வெடிச்சு எரிஞ்சிட்டாங்க, மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்த போகிறதா சொல்கிறாங்க. குறிப்பாக உக்ரைனுக்கு ஆதரவு அளிக்கலாம், அதை நீங்கள் சமாளிச்சிருவீங்களான்னு தெரியல, பார்க்கலாம். அதில் நம்ம இன்னொரு விஷயம் பார்க்குறோம். நம்ம குறிப்பாக இவங்க போடுற அமெரிக்கா போடுற அந்த பொருளாதார தடை எல்லாமே நாளைக்கு அவங்களுக்கே பெரிய டேஞ்சர்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் ஃபைனலாக அதாவது இத்தனை நாள் வந்து டாலர் மீது இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை இருக்கு இல்லையா, அந்த நம்பகத்தன்மை வந்து குறைஞ்சிட்டு வருதுன்றாங்க. இன்னைக்கு அமெரிக்கானுடைய பங்குச்சந்தை வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான அடி. காரணம் இந்த இரண்டே நாளில் 2 ட்ரில்லியன் லாஸ். நம்ம ஒரு 2-3 வாரத்தில் சேர்ந்து தான் 1.7 ட்ரில்லியன் நம்ம இந்தியாவில். ஆனால் அங்கே ரெண்டே நாளில் 2 ட்ரில்லியனுக்கு மேலே லாஸ்ன்றாங்க. குறிப்பாக இன்னைக்கு கனடா மீதும் மெக்சிகோ மீதும் அப்புறம் சீனா மீது போடுற பொருளாதார தடையினால பெரிய இழப்புகள். அது அவங்க தான் பிரிக்ஸ் கூட்டமைப்பையும் தாண்டி டாலரினுடைய நம்பகத்தன்மை குறைஞ்சதென்றால் அது ஆட்டோமேட்டிக்காக வேறு விதமாக மாறிவிடுன்ற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம வரிக்குதிரை வரிசாமி அவர்கள் என்ன பண்ண போறாரோ தெரியல, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ லூகாசென்கோ இருக்கிறார்ல பெலாரஸுடைய தலைவர், அவருக்கு வந்து ரொம்ப ஆசை வந்துருச்சுங்க. என்னப்பா அது உக்ரைனு என்ன அவ்வளோ மினரல்ஸ் இருக்குன்றாங்க, ட்ரில்லியன் கணக்கில் பேசுகிறாங்க. இத்தனை நாள் கோட்டை விட்டுட்டுமே, எங்கேயோ நம்ம மிஸ் பண்ணிட்டுமே. தூக்குப்பா அந்த கடப்பாறையெல்லாம் தூக்குங்க, வாங்க எல்லாம் தோண்டி பாருங்க, பொக்லைனால கூப்பிடுங்க, தோண்டுங்க, எல்லா இடத்துலையும் தோண்டி ஏதாவது மினரல்ஸ் இருக்கான்னு பாருங்க, இதுக்கப்புறம் நம்ம முடிச்சிடலான்னு இருக்காங்க. பெலாரஸுடைய தலைவருக்கு மிகப்பெரிய ஆர்வம் வந்துச்சு. நாளைக்கு எங்கே பார்த்தாலும் தோண்டி பார்க்குறேன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு வரான். எனக்கு கூட ஒரு ஆசை வந்துச்சு. எவ்வளோ ஆனதுக்கப்புறம் நானும் வாடகை வீட்டில் தாங்கிறேன், இருந்தாலும் ஹவுஸ் ஓனர் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, எதுக்கு இங்கே கீழே போய் தோண்டி பார்த்தலாமான்னு பார்க்குறேன். இங்கே ஏதாவது ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் ஏதாவது இருந்து ஹவுஸ் ஓனருக்கு லைட்டாக லிங்கை போட்டு சேல்ஸ் பண்ணலாமான்னு பார்க்குறேன். எல்லாம் ட்ரில்லியன் கணக்கில் பேசுகிறாங்களாப்பா, அதனால் நம்மளும் ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியதான்ற மாதிரி மனசுக்குள்ளே வந்துச்சு. சும்மா அது மாதிரி அங்கே ரஷ்யாவை லைட்டாக அமெரிக்கா பக்கம் இழுக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஈரான்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துங்க, அணு ஆயுதம் இல்லாத ஒரு உலகை உருவாக்குவதற்கு, குறிப்பாக ஈரான்கிட்ட அணு ஆயுதம் இல்லாத நீங்கள் உறுதி செய்யணும், நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இல்லை, ஆனால் ரஷ்யா உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மறைமுகமாக என்ன சொல்ல வராங்கன்னா, ரஷ்யா நீங்கள் தான் அவங்களுக்கு ஷேர் பண்ணுறீங்க, அதனால் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னா அவங்ககிட்ட கொடுக்கறத நிறுத்துங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரஷ்யா என்ன உறுதி அளித்திருக்காங்கன்னா, நம்ம இந்த பேச்சுவார்த்தை அமைதி பேச்சுவார்த்தை வந்ததுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு ஏற்றுமதி உறுதி அளித்ததுக்கப்புறம் இங்கே ஈரான்கிட்ட இருக்கக்கூடிய அணு ஆயுதத்தை பற்றின பேச்சுவார்த்தை நான் உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறேன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரா. நீ காலையிலேருந்து அது ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ ஃபைனலாக நம்ம அமெரிக்காவோட செய்திகளை முடிக்கணும் அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் தனது மிரட்டலாலும் தனது அதிகாரத்தாலும் தொடர்ந்து மற்ற நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாத்தையும் தன் நாட்டுக்கு இழுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அதில் அதிகபட்சம் பார்த்தோன்னா இந்த லிஸ்ட்டு கொடுக்குறோம் பாருங்கள். TSMC ஒரு 100 பில்லியன், ஆப்பிள் ஒரு 500 பில்லியன், அப்புறம் ஜெப்பவுண்ட் வந்து ஒரு 27 பில்லியன், அப்புறம் சாஃப்ட் பேங்க் ஒரு 100 பில்லியன், அப்புறம் டேமாக்ன்றவங்க 20 பில்லியன், அப்புறம் ஸ்டார்கேட்ன்றவங்க 500 பில்லியன், சவுதி அரேபியாவிலிருந்து ஒரு 600 பில்லியன் பக்கம் கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ எதுவும் எல்லாமே அடுத்தடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டு மற்ற நாட்டில் இருந்தால் கூட வரி விதிச்சுன்னு சொல்லிட்டு மிரட்டி கொண்டு வந்து அங்கே இன்வெஸ்ட் பண்ண வைப்பது என்பது அது பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா தைவான் அனௌன்ஸ் பண்ணது வந்து மிகப்பெரிய ஒரு 100 பில்லியனுக்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நாங்கள் TSMCயை கொண்டு போயிட்டு அங்கேயே உற்பத்தி பண்ணுறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்கள்ங்க. அமெரிக்க செய்தியை முடிக்கணும் அப்படின்னா, இன்றைக்கி ஃபெடரல் நிர்வாகத்துக்கு ஃபெடரல் ஃபண்டிங் கொடுக்குறாங்கல்ல, அந்த ஃபண்டிங் எல்லாத்தையும் நிறுத்த சொல்லிட்டாங்க. ஸ்கூல், காலேஜ், யூனிவர்சிட்டிஸ். ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, எந்தெந்த மாணவர்கள் போராட்டம் பண்ணாங்க, இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸுக்கு ஆதரவாக போராட்டம் பண்ணாங்களோ அந்த மாணவர்களோட லிஸ்ட்டு, அவங்களுக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள், யாரெல்லாம் நீங்கள் நாடு கடத்திருக்கீங்க, யாருக்கெல்லாம் நீங்கள் உங்களுடைய டிகிரியை கேன்சல் பண்ணியிருக்கீங்க, இந்த லிஸ்டெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் ஃபண்டு ரிலீஸ் பண்ணுங்க, இல்லை பண்ணாதீங்கன்ட்டாங்க, முடிச்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு காலையிலேருந்து அதான் போயிட்டுருக்கு. எல்லா யூனிவர்சிட்டிக்கான ஃபண்டு கம்ப்ளீட்டாக சம்பளம் கூட போட முடியாத அளவுக்கு நிறுத்துங்கன்ட்டாங்க. ஏன்னா அமெரிக்க நிர்வாகம் இப்போ அரசாங்க ஃபண்டு இப்போ மாசம் ஆனால் கொடுப்பாங்க இல்லையா, உங்களுக்கு இந்த மந்த்துக்குள்ளே எண்டு நான் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மாதமே ஆயிடுச்சு. ஹமாஸுக்கு ஆதரவான போராட்டம் எந்தெந்த மாணவர்கள் ஈடுபடுத்தினார்கள், அவங்க நேம் லிஸ்ட் என்ன, அவங்களை ஏன் என்ன கல்லூரி விட்டு நீக்காமல் இருக்கீங்க, ஏன் எங்ககிட்ட வரல, அவங்களை நாடு கடத்த வேண்டும் என்ற ஒரு லிஸ்ட்டுக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா உங்களுக்கு சம்பளம் கிடையாது, ஒரு யூனிவர்சிட்டி கூட இனி சம்பளம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அங்கே எல்லா யூனிவர்சிட்டியும் பரபரப்பாக இருக்காங்க, என்ன பண்ணுறது? ஏன்னா இத்தனை நாள் என்ன நினச்சிட்டாங்கன்னா ஏதோ ஒரு பாட்டு சொல்கிறாரு ஒரு பக்கம் ஓரமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன சொல்லிட்டாரு மனுஷன், டோஜ் மூலிமா எனக்கு லிஸ்ட்டு வந்தே ஆகணுன்ட்டாங்க. அந்த லிஸ்ட்டு வந்தால் ரிலீஸ் பண்ணு, இல்லை பண்ணாதீங்கன்ட்டாங்க. ஸோ இனி ஹமாஸுக்கு ஆதரவாக போராட்டம் செய்த மாணவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம்னா, கைரோ நடந்த ஒரு கூட்டம், அரப் சம்மிட் வந்து. இந்த சம்மிட் யார் கூட்டினது அப்படின்னா எகிப்து தான் கூப்பிட்டாங்க அவசர கூட்டமாக. சரி, இந்த கூட்டத்தில் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, காசாவுக்குள்ளார மறுகட்டமைப்பதற்காக செலவிடப்படும் தொகை வந்து 53 பில்லியன். எத்தனை வருஷத்துக்குள்ள முடிக்கிறாங்க? 5 வருஷத்துக்குள்ள முடிக்கிறாங்க. மொதல் 6 மாசத்துக்கு என்ன பிரச்சனைனா, அங்க இருக்கக்கூடிய கழிவுகள், கட்டிட கழிவுகள்லாம் அகற்றணும். அடுத்த ஃபேஸ் 1 வந்து 2 வருஷம், ஆல்மோஸ்ட் ஒரு 2 லட்சம் வீடுகளை கட்டுற மாதிரி அதுக்கு ஒரு 20 பில்லியன். ஃபேஸ் 2 வந்து 2.5 வருஷம், அது ஒரு 2 லட்சம் வீடுகள் வந்து அது ஒரு 30 பில்லியன் பக்கம் நாங்கள் செலவு பண்றோம். இதுதான் எங்களுடைய தீர்மானம், போடுங்க சண்முகம் கையெழுத்த அப்படின்னு எல்லாருமே ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த கூட்டத்துல ட்ரம்ப் அவர்களுக்கு எதிர்ப்போ இல்லை காசா மக்களை வெளியேறதுக்கான எதிர்ப்புகளை ஒரு சில வார்த்தைகள் சொல்லியிருக்காங்க. ஒரு பொழுதும் வெளியேற்ற முடியாது, அதுக்கான வாய்ப்புகளும் இல்லை, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கான வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டும், பாலஸ்தீனத்துக்கான தனிநாடுகள் அங்கீகரிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த கூட்டமைப்பு போடப்படுகிற இந்த ஒப்பந்தங்கள் எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ்னா, சம்பந்தப்பட்ட நாடு இஸ்ரேல். இது வந்து இஸ்ரேல ஒன்று கூப்பிட்டு இல்லை இஸ்ரேல ஏதாவது கூப்பிட்டு பண்ணியிருந்தாங்கன்னா அது சக்சஸ்ன்னு சொல்லலாம். இதுவுமே தண்ணியில் எழுதுனா அக்ரிமெண்ட் தான். ஏன்னா இஸ்ரேல் எந்த அளவுக்கு ஏற்றுக்குவாங்கன்னு எனக்கு தெரியல, அமெரிக்கா எந்த அளவுக்கு இதை ஒத்துழைப்பு கொடுப்பாங்கன்னு தெரியல. இன்னைக்கு நைட்டு அவசர அவசரமா இஸ்ரேலுடைய ஸ்மிட்ரோச் அவர்கள், யாரு டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து அங்கே அமெரிக்காவுக்கு போறாரு. அங்கே போயிட்டு பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அமெரிக்கா இதுவரை இல்லாத ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர், நியூ அணு ஆயுதங்களை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய போர் விமானங்கள் காசானுடைய எல்லை பகுதியில் ரொம்ப கிடைமட்டத்தில் பறந்திருக்கிறது. காசானுடைய பகுதியில் மட்டும் எத்தனை போர் விமானம் இரண்டாவது நாட்களாக ட்ரோன்ல இருந்து எல்லாமே பெரிய அளவுக்கான உளவு வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளோ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா சம்திங் ஏதோ மிரட்ட விரும்புறாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா காசா தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் வரவேற்கிறோம், இனி இந்த நாடுகள் இணைந்து இஸ்ரேலுக்கான அழுத்தங்களை கொடுக்க வேண்டும், அந்த அழுத்தத்தினால் இஸ்ரேல் பின்வாங்க வேண்டும், எங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும்ன்ற மாதிரி ஹமாஸ் தரப்புல சொல்லியிருக்காங்க. பட் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது எல்லாமே அங்கே பெரிய கையில தான் இருக்குது, இஸ்ரேல் கையில தான் இருக்குது. இன்று எமினி அவதிகள் ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் மற்ற விஷயத்த சொல்கிறேன், பாலஸ்தீனத்தை பற்றி சொல்கிறேன். எமினி அவதிகள் 15வது MQ-9 reaper ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. இன்னும் அமெரிக்கா தரப்புல எதுவுமே சொல்லல, சென்காமன் உறுதிப்படுத்தலை. ஆனால் எமினி அவதிகள் உறுதிப்படுத்திட்டாங்க. ஸோ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் F-16 போர் விமானத்தை தாக்கல் நடத்துவதற்கான ஒரு முயற்சி நடத்தப்பட்டிருக்கிறது.
இந்த ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் கேம்பிங் நடக்கும்போது கேம்பிங்கில் என்ன சொன்னார்னா, அதாவது அவர் எலெக்ஷனில் நிற்கும் போது பைடன் நிர்வாகத்தை இருக்கும்போது எமினிய ஒதிகள் நம்ம ட்ரோனை சுட்டு வீழ்த்திட்டு இருக்காங்க, நானாக இருந்தோம் அப்படின்னா ஒன்று கூட நடக்காது, அதையும் மீறி நடந்துச்சுன்னா முடிச்சிடுவோம் கதையன்னாங்க. இன்றைக்கி எமினி யவதிகள் முடிச்சிருக்கிறாங்க. இது அமெரிக்காவுக்கான சவால் அப்படின்ற மாதிரி தான் இது சொல்லப்படுகிறது. ஸோ எர்டோகன் அவர்கள் மறுபடியும் இஸ்ரேலுக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஐரோப்பாவும் நான் இல்லாமல் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் தான் இனிமேட்டு உங்களோட தலைவன், என்னை தலைவனாக ஏற்றுக்கோங்கன்ற மாதிரி சொல்லிட்டாரு. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன, இஸ்ரேலுக்கு வார்னிங் கொடுத்துருக்காங்க, நீங்கள் கண்ணாடி ரூமில் உட்காந்துட்டு கல் எறிகிறீங்க, அது உங்களுக்கு தான் டேஞ்சர், கொஞ்சம் பார்த்துக்கோங்க, உங்கள் எல்லையை தான், உங்கள் எல்லையோடு இருங்க, உங்கள் எல்லை பகுதியை மீறினீங்க அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான் அப்படின்ற மாதிரி வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி கத்தார் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ரீஃபியூல் பண்ணுவாங்க. அமெரிக்காவோட ஏர்ஃபோர்ஸ் வந்து KC-135 ஸ்டெட்டோ டேங்கர்னு சொல்லுவாங்க. வான்லேயே ரீஃபியூல் பண்ணும்போது திடீர்னு ஒரு அட்டாக் ட்ரை பண்ணியிருக்காங்க, தாக்குதல் நடத்துறதுக்கான ஒரு அட்டாக் ட்ரை பண்ணியிருக்காங்க. அது என்ன விளக்கங்கள் என்னன்னு தெரியல, சென்காமே ஷாக்கிங்காக இருக்கு. கத்தாரா அவங்களா தாக்கல் நடத்தினாங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஒன்று. இப்போ பாலஸ்தீனத்துக்கு கொள்ளலாம். பாலஸ்தீனத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, 70 பிரிசனரை கைது பண்ணியிருக்காங்க. அதாவது சமீபத்தில் இஸ்ரேல் வெளியிட்டாங்க இல்லையா, அந்த சிறை கைதிகளை மறுபடியும் கைது பண்ணியிருக்காங்க. தேடி பிடிச்சி போயிட்டு கைது பண்ணியிருக்காங்க பாலஸ்தீனத்துக்குள்ளார. இஸ்ரேலில் புல்டோசர் ஃபுல்லாக ஜெனின் ஃபுல்லாக இருக்குது, நிறைய தேடுதல் வேட்டைகள், நிறைய தாக்குதல்கள். அதில் அங்கே ஜெனினில் இருக்கக்கூடிய ஹமாஸுடைய முக்கிய தலைவர் ஒருத்தர் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. அப்புறம் லெபனான் தரப்பு என்ன சொல்லிட்டாங்கன்னா, லெபனானில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இராணுவம் அமெரிக்காவோட நிதி உதவியால் இயங்கக்கூடியது, அதனால் இங்கே ஈரான் வந்து எங்களோட கருத்துக்கள் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை, உங்களோட சப்போர்ட்டில் லெபனானுடைய இராணுவம் இல்லை, அமெரிக்காவோட சப்போர்ட்டில் இருக்கிறது, அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோன்ற ஒரு வார்த்தையை திடீர்னு சொல்லியிருக்கிறார். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல், ஒன்றே ஒரு தகவலோட முடிக்கிறேன் நான். கிளைமேக்ஸ் இது. முகமது யூனஸ் இருக்கிறார் இல்லையா, அவர் சொல்லிட்டார் இன்னைக்கு திடீர்னு மனுஷன், எங்களுக்கும் இந்தியாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, சும்மா இது பங்காளிங்க பிரச்சனை தான், ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், ஒரு பிரபகண்டா பிரச்சனை தான், அதையெல்லாம் நான் சரி பண்ணிடுவேன், கூடிய விரைவில் நான் இந்தியாவுக்கு போகலான் இருக்கேன்னு இருக்கிறார். ஸோ இந்த ஒரு அந்தர்பல்ட்டியை பெரிய அளவுக்கு யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. நேற்று தான் எல்லை பகுதியில் வந்துட்டோம், பாகிஸ்தான் இருக்கிறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது, உங்கள் எல்லை பகுதியை பிடிச்சிட்டு ஆச்சா போச்சா ஓச்சான்னாங்க. கடைசியில் இன்னைக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பங்காளிங்க சண்டை, நான் போய் அங்கே பேச்சுவார்த்தை நடத்த போகிறேன்னு சொல்லப்படுகிற டைலாக் மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.